பிரச்சனை அப்படின்னாக்கா முருகா அப்படின்னு வந்து சொன்னால் போதும், அது அத்தனை எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் வந்து நமக்கு முன்னாடி நின்னு சரணாகதியோடு முருகா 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 மூன்று வார்த்தை. இந்த வார்த்தை அவருக்கு உருக வைக்கும். இந்த ஒரு வகையான ஒரு பொருளுக்கு சூப்பரான ஒரு எந்திரம் இருக்குது. மூணு விளக்கு ஏற்றிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு அந்த இதை வச்சுக்கலாம். இந்த மந்திரம் சித்தியை சக்தியை உங்களை காப்பாற்றும் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். முருகனோட அருள் பொருளோடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அபூர்வமான ஒரு காரிய சித்தி விபூதி. வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியம். ஆன்மீக சிந்தையோடு முருகப்பெருமானின் முழு அருளையும் பொருளையும் நம்ம கேட்ட வரத்தையும் செய்காரியங்கள் சித்தியாகவும் murugan வந்து எப்பொழுதும் துணை இருக்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சொத்து பிரச்சனை இருக்கலாம், எதிரியின் பயம் இருக்கலாம், எப்போயோ பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது நடக்குமோ, கடன் தொல்லை இருக்கும், கடன் கொடுத்தவர்கள் தொல்லை பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு த்ரெட் இருக்கும். ஆக வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஏதோ ஒன்று மனம் காய்ந்த நிலையில் இருக்கும் பொழுது, சாய்ந்த நிலையில் இருக்கும் பொழுது நான் இருக்கிறேன் கவலை வேண்டாம் என்று வேலோடு நின்று நின்று ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் முருகப்பெருமான். பிரச்சனை அப்படின்னாக்கா முருகா அப்படின்னு வந்து சொன்னால் போதும், அது அத்தனை எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் வந்து நமக்கு முன்னாடி நின்னு சரணாகதியோடு முருகா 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 மூன்று வார்த்தை. இந்த வார்த்தை அவருக்கு உருக வைக்கும். அதான் சொன்னோம், முருகா என்ற வார்த்தை உருகாதவர் யாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அவருக்கான வார்த்தைக்கு அவர் உருக மாட்டாரா? இந்த ஒரு வகையான ஒரு பொருளுக்கு சூப்பரான ஒரு எந்திரம் இருக்குது. எந்திரம்னா நீங்கள் வந்து காப்பர் ஷீட்லலாம் போட தேவையில்லை. ஒரு தட்டு, அதில் விபூதியை பறக்கிறீங்க, ஒரு குட்டி முக்கோணம், அந்த முக்கோணத்துக்குள்ளே ஒரு வேல் வரைஞ்சிக்கோங்க, முருகா, அவ்வளோதான். இல்லைன்னா சரவண பவ, அதுக்கு இந்த வேலுக்கு கீழே அந்த விபூதியை மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். என்ன சொல்லி விபூ அதுக்கு சுற்றி பார்த்திங்கன்னா மூணு விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் ஓம் சரவண பவ, வேறு எதுவுமே தேவையில்லை. ஓம் சரவண பவ நூற்றி எட்டு சொன்னிங்கன்னா அந்த விபூதி உருவேறும். எப்பேற்பட்ட பிரச்சனை, ஒரு போகிறோம், முக்கியமான ஒரு பஞ்சாயத்துக்கு போகிறீங்க, முக்கியமான ஒரு தீர்வுக்கு போகிறீங்க, முக்கியமாக ஒரு கேஷ் விஷயமாக போகிறீங்க, அந்த விபூதி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மடித்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் போகிறீங்களோ அவங்களாம் வச்சுட்டு போகலாம். காரிய வெற்றி. ஏன்னா அவ்வளோ ஒரு பாதுகாப்பாகவும் அங்கே போய் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை இருக்கும். ஆனால் அந்த சர்ச்சையெல்லாம் குறைந்து ஓரளவு உங்களுக்கு எல்லா வகையான பேலன்ஸும் பண்ணி கொடுக்கும், பிரச்சனை தீர்ந்து அதுக்கான தீர்வை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு விபூதி தான் முருகனை. இப்படி வழிபட்டால் அப்படி வாரத்தை வாய் வழங்குவார், பாதுகாப்பாகவும் இருப்பாங்க. சரி, அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பேப்பரில் வரைஞ்சி காட்டுறேன். ஒன்றுமே இல்லை, ஒரு தட்டு, தட்டில் விபூதி, நல்ல விபூதியாக போட்டுக்கோங்க. ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. ட்ரையாங்கிளில் ஒரு வேல், வேலுக்கு கீழே முருகா அப்படின்னு போட்டாலும் சரி, இல்லை ஓம் சரவண பவ எது போட்டாலும் சரி சொல்லிவிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு, அதாவது மூணு விளக்கு, ஒன்று ரெண்டு மூணு மேப்பில் நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். இது வந்து ஒரு தட்டு, தட்டில் விபூதியை பரப்பி வச்சுருங்க. நல்லா வந்து வாசனையான ஒரு விபூதியாகவே இருக்கலாம், தப்பு இல்லை.
ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சிக்கிறீங்க, நடுவில் வேல் வரைஞ்சிக்கோங்க. ஓம் சரவண பவ இல்லைன்னா ஓம் முருகான்னு போட்டாலே ஓகே தான். இந்த இதுக்கு முன்னாடி தான் நீங்கள் நூற்றி எட்டு தடவை அந்த இந்த மந்திரத்தை சொல்லணும். விளக்கு மூணு விளக்கு இப்படி ஏற்றணும். ஸோ ஒன் டூ த்ரீ இந்த மேலே கீழே இப்படி ஏற்றினாலே போதுமான விஷயந்தான், சிம்பிள். இதில் ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம வந்து நூற்றி எட்டு தடவை சொன்ன பிறகு உங்களுக்கு இந்த விபூதியை நீங்கள் எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த விளக்கு ஏற்றிட்டு மூணு விளக்கு ஏற்றிட்டு, ஏன்னா மூணு வந்து பார்த்திங்கன்னா முருகா மூன்று வகையான சக்திகளை கொடுக்கக்கூடியது. ஸோ இதை ஏற்றிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு அந்த இதை வச்சுக்கலாம். சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலைஞ்சிருச்சு, இதையெல்லாம் எப்பப்பெல்லாம் யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. அது பாட்டு அது பாட்டு நீங்கள் போட்ட டயக்ராம் அப்படியே இருக்கும். ஒரு வேளை அது கலைஞ்சிருச்சுனாக்கா புதுசாக போட்டு நீங்கள் அதே மாதிரி எப்போ வேணாலும் நீங்கள் டயக்ராம் போட்டுக்கலாம். இது வந்து எந்த நாள் வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை தான் போடணும், புதன்கிழமை தான் போடணும் அப்படிலாம் கிடையாது. விபூதி நம்ம இந்த ஓரமாக சைடில் இருக்கிறத எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆக நீங்கள் வந்து அதோட ஸ்கெட்ச் இருக்கு இல்லையா, அது அழகாக போட்டாலே போதுமான விஷயந்தான். வீட்டில் சண்டை இருக்காது. எப்போ பார்த்தாலும் குவாரலிசம் இருக்கும்ல, அது இருக்காது. அன்பு பாசம்லாம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கும். எதையாவது வீட்டுக்குள்ளே யாரையாவது ஒருத்தர் முற்போக்கு சிந்தனையாக இருப்பாங்க. முற்போக்குனா நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று செய்வாங்க. இந்த ட்ரையாங்கிளில் பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சூப்பராக கொண்டு வந்துடலாம். அதான் murugan அருளை முழுமையாக பெற, பாதுகாப்பாய் பெற, வரமாய் பெற, பல பிரச்சனைகள் தீர்த்து வைப்பதற்கு இந்த விபூதி மந்திரம் யூஸ் ஆகும். மொத்தத்தில் இந்த விபூதியை நீங்கள் அழகாக எட்டுட்டு செல்லலாம், பத்திரமா எடுத்துகிட்டு போகலாம், கார் டேஷ்போர்டில் எடுத்துகிட்டு போகலாம், பாதுகாப்பு. வியாபார ஸ்தலங்களில் வச்சுக்கலாம், தண்ணியில் கொளுத்தி தெளித்து விடலாம். ஆனால் இந்த ஓம் சரவணபவ என்று சொல்லி முடிக்கிறீங்களா, அந்த விபூதிக்கு தான். மற்ற விபூதிக்கு சக்தி உண்டு, இது மகாசக்தி. முருகனோட அருள் பொருளோடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அபூர்வமான ஒரு காரிய சக்தி விபூதி, பாதுகாப்பான விபூதி. நம்ம எங்கே போனாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம். எல்லாரும் ஒரு பிரச்சனை இருப்போம் பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குங்க. அந்த கிஃப்ட்டு தான் காடு கொடுத்த கிஃப்ட். இந்த god சாதாரண விஷயம் கிடையாது. உலகத்தை உள்ள அத்தனை சக்திகளையும் பொருந்த அந்த வேல் பொருந்திய முருகா எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த முருகனால் முடியும். அதனால தான் நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை தண்டுவட சக்தி தான் உங்களுடைய அந்த முருகக்குள். அதை தான் நீங்கள் வந்து அதில் வரைகிறீங்க. அதோட சக்தியோடு செய்யும் பொழுது உங்கள் கையால் வரையும்போது வீடு சுபட்சமாகும். ஆக முருகனுடைய அருளை பெற வேண்டும், அவருடைய பொருளை பெற வேண்டும். பொருள்னால் அந்த சக்தி. அந்த அழகாக அந்த டயக்ராம் போட்டு ரொம்ப பெரிய தட்டில் வேணாம், சும்மா சிம்பிளாக ஒரு தட்டில் விபூதி குறைப்பி நீங்கள் கையில் போட்டுக்கலாம். இல்லைனா விபூ இந்த ஊதுபத்தி எறிஞ்ச குச்சி யூஸ் பண்ணலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா சில பேர் எடுத்து டக்குன்னு கூட்டிகிட்டு இருக்க விளக்கமாரிலேருந்து குச்சி எடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தீக்குச்சி எரிஞ்சிருக்கா, அந்த முனை இருக்கா, அதில் எடுத்துக்கலாம். ஆக கீழேருந்து இல்லாமல் கொஞ்சம் புதுசான பொருளை எடுத்து வரையலாம். இல்லைன்னா உங்கள் கையிலே போட்டு வரைங்க. இதை நம்ம எந்த அளவுக்கு உரியேற்றுகிறோமோ, மீன்ஸ் அந்த ஓம் சரவண பவ முருகா என்னுள் இருப்பாய், என் எந்திரத்திலும் இருப்பாய், என் மந்திரத்திலும் இருப்பாய், மந்தியத்திற்கும் என் வாக்கிலும் இருப்பாய், என்னுடைய வாழ்விலும் இருப்பாய் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சி சரணாகதியோடு செய்தால் இந்த மந்திரம் சித்தியை சக்தியை உங்களை காப்பாற்றும் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதுதான் வந்து இந்த விபூதியோட சக்தி. இதை தொன்று தட்டு நம்ம முன்னோர்கள் செய்து வைத்த அற்புதமான ஒரு மெத்தட். அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.